எங்களுக்கு ராமசாமியும் வேண்டாம், எங்களுக்கு ராமரும் வேண்டாம், எங்களுக்கு ராவணன் போதுங்க அப்படின்னு இப்படி உருட்டக்கூடிய ஒரு கேடுகெட்ட கூட்டமும் இருக்கு. அது பெரும்பான்மையாக சீமானை பின்தொடரக்கூடிய எச்ச பசங்களா தான் இருக்கானுங்க. ராவணன் எங்க தொப்புக்கடி வந்து குதிச்சாராடா, இந்த ராவணனை ராமனை எதிர்ப்பதற்கான அரசியலாக பயன்படுத்தலாம் அப்படின்னு நூறு ஆண்டு காலமாக ராவணனை அரசியல் வடிவமாக மாற்றியது பெரியார் இயக்கம், திராவிடர் இயக்கம். உண்மையிலேயே உங்க உடம்புல நல்ல ரத்தம் ஓடுச்சுன்னா பெரியாரினுடைய சமகாலத்தில் ஆரியத்தை பார்ப்பனியத்தை எதிர்த்த உங்களுடைய கணக்குப்படி பெரியாரிய எதிர்ப்பும் பேசிய தூய தமிழ் தேசியவாத தலைவர் யாருன்னு காமிச்சிட்டு அப்புறம் பெரியார பேசுறா பையா. இவனுடைய தலைவர்களான மாப்போசி இன்னும் பிற அத்தனை பேருமே பாப்பானுகளுக்கும் டெல்லிக்கும் கழுவி விட்ட பசங்க. இப்படியானவர்களை தமிழ் தேசியவாதிகளாக கடந்த பத்தாண்டுகளாக இன்றைய இளைஞர் சமூகமானது நம்பி இவர்கள் பின்னாடி போய் தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தனா அந்த கட்சியிலிருந்து காயடிக்கப்பட்டு வாழ்க்கை போச்சு, வீடு போச்சு, பொண்டாட்டி தாலி போச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தனா ஓடி வந்துட்டு இருக்கான். தமிழக அரசியலானது முக்கோண அரசியலாக பிரிஞ்சு நிக்குது. அது என்னன்னா, எங்களுக்கு ராமசாமி வேண்டாம், எங்களுக்கு ராமன் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கி அரசியல். அந்த அரசியலை தான் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பலும் இங்கே காலகாலமாக பேசிட்டு இருக்கு. இன்னொரு எச்ச பசங்க என்ன அரசியல் பேசிட்டு இருக்காங்கன்னா, எங்களுக்கு ராமசாமியும் வேண்டாம், எங்களுக்கு ராமரும் வேண்டாம், எங்களுக்கு ராவணன் போதுங்க அப்படின்னு இப்படி உருட்டக்கூடிய ஒரு கேடுகெட்ட கூட்டமும் இருக்கு. அது பெரும்பான்மையாக சீமானை பின்தொடரக்கூடிய எச்ச பசங்களா தான் இருக்கானுங்க. இதுல என்னங்க சார் தவறு? ராமருக்கு எதிராக எப்படி இருந்தாலும் ராவணனை ஏத்துக்கிறாங்கல்லங்க சார், அது நமக்கு போதும் இல்லைங்க சார். இதுல என்னங்க சார் உங்களுக்கு சிக்கல் அப்படின்னு சிலர் கூட கேள்வி எழுப்பலாம். நீங்க ஈழத்துல போய் உட்கார்ந்துகிட்டுங்க, சிங்கள பேரினவாதமும் எனக்கு ஒண்ணுதான், பிரபாகரனும் எனக்கு ஒண்ணுதான், எங்களுக்கு எல்லான மன்னன் போதும் அப்படின்னு ஒருத்தன் பேசுனா அவனை செருப்பை கழட்டி அடிப்பாங்களா மாட்டாங்களா? ஏன்னா நிகழ்காலத்தில் சிங்கள பேரினவாதத்தை எதிர்ப்பதற்கு பிரபாகரனும் விடுதலை புலிகளும் தான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றை ஆயுதம். அப்படி இருக்கும்போது நிகழ்காலத்தில் யாரால் இந்த எதிரியை வீழ்த்த முடியுமோ அவர்களையும் வேண்டான்னு புறக்கணிச்சுட்டு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த எல்லாள மன்னனுடைய பெருமை பேசிக்கொண்டு எல்லாள மன்னன் பெருமையை வைத்து சிங்கள பேரினவாதத்தை வீழ்த்துவோம் அப்படின்னு ஒருத்தன் பேசுறான்னா அவன் சிங்கள பேரினவாதத்திடம் இந்த இனத்தை விலை பேசி விற்கக்கூடிய இழிபிறவையாகத்தான் இருப்பான் அப்படிங்கிற முடிவுக்குத்தான் நாம் வர வேண்டியது இருக்கு. அதே போலங்க இந்த மண்ணில் ராமர் அரசியல் என்கிற ஆர் எஸ் எஸ் பார்ப்பனியத்தின் மேட்டுமை தன்மத்தை உறுதி செய்வதற்காக இவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த ராமர் அரசியலை எதிர்ப்பதற்கான ஒற்றை ஆயுதம் என்பது இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் தான். ஆக அப்படியான சூழல்ல எனக்கு ராமரும் வேண்டாங்க, எனக்கு ராமசாமியும் வேண்டாங்க அப்படின்னு பெரியாரை எதிரி பக்கம் தள்ளி விடுவது என்பது எதிரியை காப்பாற்றும் எச்ச வேலைதான். இதுல இவனுக்கு ராவணன் மட்டும் போதுமா? ராவணன் எங்க தொப்புக்கடி வந்து குதிச்சாராடா, இந்த ராவணனை ராமனை எதிர்ப்பதற்கான அரசியலாக பயன்படுத்தலாம் அப்படின்னு நூறு ஆண்டு காலமாக ராவணனை அரசியல் வடிவமாக மாற்றியது பெரியார் இயக்கம், திராவிடர் இயக்கம். இதே கருத்தை வலியுறுத்தி இந்த எச்ச மாமா பையனும் ஒரு ட்வீட் போட்டிருக்கான். இங்க நம்ம உட்கார்ந்துகிட்டு நம்மளுடைய ஜனநாயகமே அழிய போகுதே அப்படிங்கிற பயத்திலும் பதட்டத்திலும் நம்ம இருக்கும்போது இந்த எச்ச பையனுக்கு நேற்றைய தினத்திலும் பாப்பாங்கிட்ட வாங்கி குடிச்சிட்டு இவனுக்கு பெரியார் எதிர்ப்பு பேசணுமா? நூறு ஆண்டு காலமாக பெரியாரும் திராவிடர் இயக்கமும் தாண்டா ராமனுடைய அரசியலை தமிழ்நாட்டுக்கு வெளியிலேயே நிக்க வச்சிருக்காங்க. உங்க தலைவர்களாக இருந்த ம பொ சி உங்களை மாதிரியே மண்டி போட்டுட்டு இருந்தவனுக்கு தான். ஆக பெரியாரையும் ராமரையும் ஈக்குவேட் பண்ணக்கூடிய இந்த எச்ச மாமா பசங்களுக்கு நாம் விடுக்கக்கூடிய சவால் என்னன்னா, உண்மையிலேயே உங்க உடம்புல நல்ல ரத்தம் ஓடுச்சுன்னா பெரியாரினுடைய சமகாலத்தில் ஆரியத்தை பார்ப்பனியத்தை எதிர்த்த உங்களுடைய கணக்குப்படி பெரியாரிய எதிர்ப்பும் பேசிய தூய தமிழ் தேசியவாத தலைவர் யாருன்னு காமிச்சிட்டு அப்புறம் பெரியார பேசுறா பையா. இவனுடைய தலைவர்களான ம பொ சி இன்னும் பிற அத்தனை பேருமே பாப்பானுகளுக்கும் டெல்லிக்கும் கழுவி விட்ட பசங்க. இங்க நாங்க உட்கார்ந்து நூறு வருஷமா ஒரு அரசியலை பாதுகாப்போமா? நாம அவனுங்க பாப்பாங்கிட்ட வாங்கி தின்னுட்டு ராமரும் பெரியாரும் ஒண்ணும் பானுங்களாம். இவெல்லாம் என்னைக்கு பெரியாருக்கு எதிராக கொச்சையா பேசினானோ அன்னைக்கே இவனை நேர்ல பார்த்தா இவன் மூஞ்சி வாயெல்லாம் உடச்சொன்னு தான் இருக்கேன். நீ ஒரு நாள் சீமாங்கையிலேயே செருப்படி வாங்கி அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்து அநாத நாயா நிப்ப பாத்தியா? அன்னைக்கு இந்த யூடியூப் ஃபாலோயர்ஸ் ஃபேன்ஸ் எதுவுமே இல்லாம ஒரு எச்ச நாயா தெருவில் வந்து நிப்ப பாத்தியா? அன்னைக்கு நீ பேசின இது எல்லாத்துக்குமான விலையானது உன்னை தேடி வரும்டா. நீ தப்பித்தவரையோட என் கண்ணில் பற்றாத. நேர்ல பார்த்தா இந்த நாகரிக அரசியலை மெயின்டைன் பண்றது ஆயிரம் தான் இருந்தாலும் தனி மனிதர்களாக நாமெல்லாம் நண்பர்கள் அல்லவா அப்படிங்கிற இது எதுவுமே உனக்கு கிடையாதுடா. இப்படியானவர்களை தமிழ் தேசியவாதிகளாக கடந்த பத்தாண்டுகளாக இன்றைய இளைஞர் சமூகமானது நம்பி இவர்கள் பின்னாடி போய் தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தனா அந்த கட்சியிலிருந்து காயடிக்கப்பட்டு வாழ்க்கை போச்சு, வீடு போச்சு, பொண்டாட்டி தாலி போச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தனா ஓடி வந்துட்டு இருக்கான். இதற்கான காரணம் என்பது உண்மையான தமிழ் தேசியவாதிகளாக இருந்தவர்கள் இந்த பொது சமூகத்தில் அடையாளப்படாம போனது ஒண்ணு. இப்படியான சூழல்ல தமிழ் தேசிய முன்னணி அப்படிங்கிற பேர்ல உண்மையான தமிழ் தேசிய தோழர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியாக உண்மையான பெரியாரை முன்னிறுத்திய தமிழ் தேசியத்தை கையில் எடுத்திருக்காங்க. அந்த வகையில் ராமர் கோயில் திறப்பு விழாவான நேற்று ராவணன் திருவிழா அப்படிங்கிற பேர்ல தோழர் திருமுருகன் காந்தி, தோழர் கே எம் ஷரீப், தோழர் இளமாறன் அத்தனை பேருமே ஒருங்கிணைந்து ராமனுக்கு எங்கள் தமிழ்நாட்டில் இடமில்லை அப்படின்னு பறைசாற்றும் விதமாக நேற்று சென்னையில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. தோழர்களுடைய இந்த நகர்வுகளை முற்போக்காளர்களாகிய நாம் நிச்சயம் ஆதரிச்சே ஆகணும். ஏன்னா தமிழ் தேசியங்கிற பேர்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பின்னாடி வந்த அத்தனை பேருமே பெரியார் எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த புள்ளியில் தான் போய் நின்னானுங்க. அப்படி இருக்கும்போது பெரியாரை ஏற்றுக்கொண்ட, திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு தேடி பார்த்தா இந்த தோழர்களை தவிர்த்து நமக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அப்படியான சூழல்ல போலிகளை வீழ்த்துவதற்காகவாச்சு இவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பானது ஜனநாயக சக்திகளுக்கு இருக்கு.
அந்த வகையில் நேற்று நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தின் போது இடையே சங்கிகள் ஊடுருவி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கானுங்க. இதுவே நமக்கான வெற்றி தான். ஏன்னா நேற்றைய தினமானதுங்க இங்க இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு ஒரு வித சந்தோஷம் இருந்தாலும் பெரும்பான்மையாக கவலை தான் இருக்கும். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல மத்திய பிரதேசத்துல அத்தனை பேருமே துள்ளி கூத்தாடி கொண்டிருக்கும் போது தமிழ்நாடானது மயான அமைதியாக இருக்கிறது. இப்பேற்பட்ட தமிழ்நாட்டில் பிறந்து விட்டோமே, நமக்கு அடுத்த ஜென்மத்தில் ஒரு பிறவி இருந்தால் நாம் உத்தரப்பிரதேசத்துல பிறந்துக்குவோம், பாவப்பட்ட தமிழ்நாடே நமக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த கும்பலானது கவலைப்படும் விதமாகத்தான் நேற்றைக்கு தமிழ்நாடு இருந்துச்சு.